ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அத்தியூர்வான் பிள்ளையூர்வான் அணிமணியின் துத்திசேர் நாகத்தின் மேல் துயில்வான் முக்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டாந்தனக்கும் இறையாவான் எங்கள் பிரான் அப்படின்னு இந்த சேலம் மாநகரத்துல பிரசன்ன வரதராஜ பெருமாளா பட்டை கோவில்னு ரொம்ப சிறப்பா சொல்லக்கூடிய இந்த பட்டை கோவில் பிரசன்ன வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்துல ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா சம்பிரோக்ஷணமானது நடக்க போறது. அதாவது கிட்டத்தட்ட சுமார் இருநூறு வருஷமா இங்க பெருமாள் எழுந்தருளி இருந்து கேட்பவருக்கு கேட்கும் வரத்தை தருபவனாக வரதராஜனாக, அவனுக்கு ஏன் வரதராஜன்னு பேர்னா வரம் ததாதீதி வரதகான்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. அதாவது கேட்பவருக்கு கேட்கக்கூடிய வரத்தை தருவதால் அவனுக்கு வரதராஜன்னா. அந்த மாதிரி இந்த சேலம் மாநகரத்துல இருக்கக்கூடிய அனைத்து பக்த பாகவதர்களுக்கும் பெருமாள் அவங்க வேண்டும் வரத்தை தருபவனாக அங்க வந்து அருள் பாலிக்கிறாரு. அந்த எம்பெருமானுக்கு பாத்தீங்கன்னா இப்ப அஷ்டபந்தன மகா சம்பிரோக்ஷணமானது வருகின்ற வைகாசி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பதுக்குள்ள ரொம்ப விசேஷமா சம்பிரோக்ஷணமானது நடைபெற இருக்கிறது. இந்த இங்க பாத்தீங்கன்னா தேவஸ்தான கமிட்டியாரும் சம்பிரோக்ஷண கமிட்டியாரும் பலவிதமான திருப்பணிகளை செஞ்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா நீங்க இங்க நிறைய பேர் இந்த பிரசன்ன வரதராஜ பட்ட கோயிலுக்கு வந்து சேவை பார்த்திருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அப்படியே க பழைய காலத்தாட்டம் மன்னர்கள் காலத்துல எப்படி வந்து கல்லுலயே வடிவமைச்சாங்களோ சன்னதிகள்லாம், அதே மாதிரி இங்க எல்லா சன்னதிகளும் கல்லுலயே இப்ப வடிவமைச்சிருக்கோம். சக்கரத்தாழ்வார் சன்னதி, நரசிம்மர் சன்னதி, நூதனமா புதுசா இங்க வந்து தன்வந்திரி பகவானும், அதாவது நமக்கு எப்பேற்பட்ட எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் ஆரோக்கியம்ங்கிற செல்வம் வந்து ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட அந்த ஆரோக்கியத்தை தரக்கூடியவர் தன்வந்திரி பகவான். அந்த தன்வந்திரி பகவான் வந்து இங்க நம்ம புதுசா பிரதிஷ்டை பண்ண போறோம். அவருக்கும் கல்லுலயே மண்டபம் எழுந்தருளி இருக்காங்க. கீழே தரை முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆதி காலத்துல எப்படி வந்து மன்னர்கள் காலத்துல கோயில் வந்து கல் தரையா அமைச்சா இருக்காங்களோ அதே மாதிரி இங்க கல் தரை அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அதி விமர்சையா வந்து நிறைய திருப்பணிகளை செஞ்சிருக்காங்க. அதால பக்தர்கள், பாகவதோத்தமர்கள், ஆஸ்திக அன்பர்கள் எல்லாம் அவசியம் இந்த சம்பிரோக்ஷணத்துல வந்து கோவில் எப்படி புனருத்தாரணம் பண்ணிருக்காங்கன்னு வந்து சேவிச்சுட்டு பெருமாள் அனுகிரகத்தை பெற்றுக்கணும்னு தேவஸ்தான சார்பாகவும் கமிட்டியார் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மகிஷாக கோபிராமணேபிய சுவமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. பிரசன்ன வரதராஜ பெருமாள் பட்டை கோவில் வரசித்தி ஆஞ்சநேயர்னு சொல்லக்கூடிய இந்த சன்னதியில பாத்தீங்கன்னா மகா சம்பிரோக்ஷணமானது நடைபெற இருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா பெருமாளுக்கு ஆஞ்சநேயருக்கெல்லாம் அதிவிமர்சையா பல ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கோம். நாமக்கல்ல எப்படி எழுந்தருளி இருக்காரோ அதே மாதிரி இங்க ஆஞ்சநேயர் பல வருஷங்களா இருந்து பெருமாள் தர்ற வரத்தை எல்லாம் சித்திக்க கூடியவரா வரசித்தி ஆஞ்சநேயரா இங்க எழுந்தருளி இருக்காரு. அந்த ஆஞ்சநேயருக்கும் பிரசன்ன வரதராஜ பெருமாளுக்கும் ஏனைய இந்த சன்னதி மூர்த்திகளுக்கும் மகா சம்பிரோக்ஷணமானது வருகின்ற எட்டாம் தேதி ஜூன் மாசம் நடக்க இருக்கிறது. அதோடைய பூர்வாங்க பணிகளா, அதாவது யாகசாலை ஆரம்பம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருகின்ற அஞ்சாம் தேதி அஞ்சு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆஹ் அன்னையில இருந்து ஆரம்பிக்குது. அன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு அங்குரார்ப்பணம். அது முடிஞ்சு பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா நம்ம நூதனமா எழுந்தருள இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானுக்கு கண் திறப்பு ஆனது நடைபெறும் மதியம் ஒரு மணி சுமார. அது இல்லாம சனிக்கிழமை பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா பதினேழு கலச ஸ்நபன திருமஞ்சனம் பெருமாளுக்கு ஏனைய மூர்த்திகளுக்கெல்லாம் அன்னைக்கு திருமஞ்சனம் இருக்கு. எட்டாம் தேதி தான் நமக்கு சம்பிரோக்ஷணமானது நடைபெற இருக்கிறது. காலையில ஏழரைல இருந்து எட்டு மணிக்குள்ளார வந்து எல்லா விமானங்களுக்கும் விமான கலசங்களுக்கும் கோபுரங்களுக்கும் மகா சம்பிரோக்ஷணம் கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. அது முடிஞ்சு கீழே பெருமாளுக்கு சம்பிரோக்ஷணமாகி பெரிய சாற்று முறைன்னு சொல்லக்கூடிய சாற்று முறையும் ஆகி அதுக்கப்புறம் பெருமாளுக்கு பிரசாதம்லாம் நிவேதனமாகி பத்து மணில இருந்து பொது ஜனங்கள்ல இங்க வந்து சேவை பண்ண வைக்கிற மாதிரி கமிட்டியார்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அதால அந்த சம்பிரோக்ஷணத்துல எல்லாரும் வந்து இருந்து அந்த பெருமாளை சேவிச்சுட்டு பத்து மணில இருந்து உள்ளார கர்ப்ப பெருமாளை எல்லாரையும் வந்து சேவிக்கலாம். பெருமாளும் ஏனைய சன்னிய மூர்த்திகளும். அதை பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து அன்னதானமும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க எங்க கமிட்டியார்கள் எல்லாரும். அதால அவசியம் வந்து பெருமாளை வந்து சேவிச்சுட்டு பெருமாள் அனுகிரகத்தை பெற்றுண்டு பெருமாள் அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த நாலு நாள் யாகசால பூஜையில பாத்தீங்கன்னா டெய்லி சாயங்காலம் ஆறு மணிக்கு கலை நிகழ்ச்சிகள் வச்சிருக்கோம். அதாவது ஆஹ் அஞ்சாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு திரு அபர திருமதி அபர்ணா ரமேஷ் அவர்களுடைய கலைமாமணி அபர்ணா ரமேஷ் அவர்களுடைய ஆஹ் இது நாம சங்கீர்த்தனம் ஹரிநாம சங்கீர்த்தனம் இருக்கு. அதெல்லாம் அந்த நேரத்திலையும் பாகவதர்கள் எல்லாம் வந்து அந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தை கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அதாவது பிரவச்சன திலகம்னு சொல்லக்கூடிய ஏபிஎன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், அந்த அனந்த பத்மநாபாச்சாரிய சுவாமியினுடைய உபன்யாசம் வச்சிருக்கோம். உபன்யாசம் தலைப்பே பாத்தீங்கன்னா நான்கு அத்திவரதனின் நான்கு யுக ரகசியம். அதாவது இன்னைக்கு நிறைய பேர் அத்திவரதரை பத்தி பலவிதமா சொல்றாங்க. இருந்தாலுமே இவர் காஞ்சிபுரத்திலேயே பூர்வீகமா கொண்டு அங்கேயே வளர்ந்தவர், பெரிய உபன்யாசகர். இவருடைய அத்திவரதரை பத்தி அத்திவரதர் நாலு யுகத்துல எப்படி எப்படி இருந்தாருங்கிறத தெளிவா சொல்லுவாரு. அந்த சமயத்துல எல்லாரும் வந்து அந்த அத்திவரதருடைய விசேஷத்தையும் கேட்டுக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சாயங்காலம் பாத்தீங்கன்னா அதே கலைமாமணி அபர்ணா ரமேஸ்வருடைய நாட்டிய கச்சேரி இருக்கு. அதால அதையும் வந்து சேவிக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். கடைசி நாள் கும்பாபிஷேகத்தன்னைக்கு சம்பிரோக்ஷணம் முடிஞ்சு மாலை நாலு மணிக்கு பெருமாள் தாயாருக்கு திருக்கல்யாண உற்சவம். அந்த திருக்கல்யாண உற்சவம் முடிஞ்சு பெருமாள் தாயார் திருவீதி புறப்பாடு இருக்கு. அதால இந்த எல்லா வைபவத்திலையும் பக்தர்கள், பாகவதர்கள், ஆஸ்திக அன்பர்கள் கலந்து கொண்டு எம்பெருமான் அனுகிரகத்தை பெறணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.